அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மே மாதம் பலன்கள் ரெடி ஆகிட்டுருக்கு. எந்தெந்த ராசிக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த ராசிக்கு, குறிப்பாக வந்து 5 ராசிக்கு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். மீதி இருக்கிற 6 ராசிக்கு வரதுக்கும் ஒரு ராசி நடுநிலைமையில் இருக்குது. அதனால் உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டுமே மே மாத பலன்கள் இந்த வீடியோவில் போடுறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது எல்லா மாதமும் ஒரு நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை லைவ் போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அது எந்த ஞாயிற்றுக்கிழமைன்றதும் நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள். குறிப்பாக ஒருத்தரோட ஜாதகம் ஒரு வாரத்துக்கும், அடுத்த மாதம் ஒருத்தரோட ஜாதகம் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் பார்க்குறது நல்லது. இப்போது பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா இன்றைக்கி 1/5/2025 விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை, சதுர்த்தி தேதி பகல் 11:24 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பஞ்சமி தேதி இருக்குது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் 2:20 வரைக்கும் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. சந்திரன் வந்து மிதுன ராசிலையும் சந்திராசிரமம் வந்து விருச்சிக ராசிக்கும் இருக்குது. இன்னைக்கு சதுர்த்தி விரதம், விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:48க்கும் சூரியன் மறைவு மாலை 6:24க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலையில் எந்த நேரமும் கிடையாது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:30 முதல் 1:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1:40 முதல் 3:15 வரைக்கும் இருக்குது. இது யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலை 5:48 முதல் 7:22 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 8:57 முதல் 10:31 வரைக்கும் இருக்குது. இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு சதுர்த்தி விரதம், அதே மாதிரி சில கரிநாளாக இருக்கிறதுனால இன்னைக்கு சுப காரியங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. பொதுவாக சொல்லணும்னா சுபகாரியங்களுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம் மிருகசீர்ஷம் நட்சத்திரமாக தான் இருக்குது. அதே மாதிரி சதுர்த்தி திதியும் பார்த்தீங்கன்னா மந்திரம் அந்த மாதிரி சில விஷயங்களை செய்கிறது, பூஜை செய்கிறது, அது செஞ்சால் நல்லது. மற்றபடி சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற திதி கிடையாது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு சுகம், ரிஷப ராசிக்கு வீரம், மிதுன ராசிக்கு புகழ், கடக ராசிக்கு உதவி, சிம்ம ராசிக்கு பாராட்டு, கன்னி ராசிக்கு ஆரோக்கியம், துலாம் ராசிக்கு முயற்சி, விருச்சிக ராசிக்கு ஆதாயம், தனுஷ் ராசிக்கு நேர்மை, மகர ராசிக்கு மகிழ்ச்சி, கும்ப ராசிக்கு தெளிவு, மீன ராசிக்கு கவலை. இப்போ கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கிரகநிலையாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா சூரியனும் புதனும் வந்து மேஷ ராசியில் இருக்காங்க. ரிஷப ராசியில் குரு இருக்கிறதும், உங்களுக்கு அதாவது மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு 4ஆம் இடத்துல செவ்வாயும் 6ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறது. 12ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன், ராகு, சனி இருக்கிறதும், 4ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும் நல்ல ஒரு போற்றத்தக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரியங்கள் செய்யறதுக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். பசங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றம் நல்லாவே தெரிகிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதும், அதாவது ரொம்ப நாளாக வராத கடன்கள் பார்த்திங்கன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் விலகி முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை இன்னைக்கு சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு கவலையும் கிடையாது. எல்லா விஷயத்தையும் நீங்கள் இன்னைக்கு லேசாக எடுத்துக்கிட்டு ஜாலியாக கொண்டு போகிற நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்கிற மாதிரி இருக்கும். சுறுசுறுப்பாக உங்களோட தொழிலில் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்ல ஒரு வாய்ப்பு மிக்க நாளாக தான் இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சகஜமான அணுகுமுறை, அதே மாதிரி மனசு விட்டு பல விஷயங்களை பேசுகிற மாதிரி இருக்குது. புரிதல் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கும் எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் இந்த நாள் நல்லாவே உகந்ததாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் இருக்குது. சந்தோஷமான செலவுகள், தேவையான செலவுகள்ன்னும் போத எதை பற்றியும் கவலைப்படாமல் இன்னைக்கு நாளை சிறப்பாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே ஓய்வு எடுங்க. அதே மாதிரி ரிலாக்ஸாக நாளை கொண்டு போங்க. உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியும் உற்சாகமும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்கும். முடிஞ்சால் ஜாலியாக நாளை குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு உங்களுக்கு கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசியில் ரிஷபம் ராசியில் குரு இருக்கிறதும், அடுத்தது 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும், 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதும், 11ஆம் இடத்துல புதன் ராகு சுக்கிரன் ராகு சனி இருக்கிறதும், 12ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பொருளாதார நிலை எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக இருக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. லாபம் வரா மாதிரி இருந்தாலும் விரயமாகாமல் நஷ்டமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பெரிய மனிதர்களோட ஆதரவு ஒரு சிலருக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்களை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பதட்டப்படாதீங்க. பொறுமையாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை யதார்த்தமாக எதிர்கொள்கிற சவால்களையும் யதார்த்தமாக கையாள வேண்டியது அவசியம். கூட பிறந்தவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் நேர வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலையை செய்யுங்க. ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்னைக்கு கண்டிப்பாக அமைதியான அணுகுமுறை தேவை. சில சமயங்களில் உங்களோட கட்டுப்பாட்டெல்லாம் இழக்கிற மாதிரி இருக்குது. கோவப்படாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. உணர்ச்சியை காட்டக்கூடிய ஒரு நாள் இல்லை, அமைதியாக போக வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. நிதி நிலைமையும் மோசமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாகிறதுனால அது வருத்தப்படுற மாதிரி இருக்குது. மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு பணத்தை எப்படி கையாளுறதுன்னு திட்டமிடுங்க. செலவுகளை தள்ளி வைக்கிறது நல்லது. தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் விரைப்புத்தன்மை கழுத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுக்க ரிலாக்ஸாக மனசை கொண்டு வைங்க, நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு ராசியிலே சந்திரன், 2ஆம் இடத்துல செவ்வாய், 4ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்துல சுக்கிரன், ராகு, சனி, 11ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 12ஆம் இடத்துல குரு இருக்கிறது. கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் தான் இருக்குது. கொஞ்சம் தெளிவான மனநிலை இருக்கிற நாளாக இருக்குது. பெரியவங்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அனைத்து தேவைகளும் பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் சாதகமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில எடுக்கிற முயற்சிகளில் நண்பர்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. நாள் கொஞ்சம் சவாலாக இருந்தாலும் அதை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேளுங்க. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபட்டீங்கன்னா சந்தோஷமான மனநிலை இருக்கும். கணவன் மனை வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பொறுப்புகள் நல்லா இருந்தாலும் பிரச்சனைகளும் சவால்களையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. எந்த ஒரு பிரச்சனைகளையும் சிக்காமல் இருக்கிறது நல்லது. புத்திசாலித்தனமாக நாளை கொண்டு போக வேண்டியது தொழிலில் நல்லது. பிரச்சனைகள் இல்லாமல் சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசுகிற மாதிரி தான் இருக்குது. சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்ற நாளாக தான் இருக்குது. நட்பான அணுகுமுறை நல்ல ஒரு புரிதலை அதிகமாகிறதுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட கேஷுவலாகவும் மனசு விட்டும் பேசுகிறதும் உங்களோட பிரச்சனைகளை தெளிவாக அவங்களுக்கு புரியும்படி சொன்னீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் தான் இருக்குது. கலவையான நாள், கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் செலவை பிரித்து தேவை தேவையில்லாத செலவுன்னு பிரித்து செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். அமைதியாக மனசை வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரொம்பவே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உஷ்ணத்தினால தண்ணி இல்லைன்னா குளிர்ச்சியான பானம் குடித்து காய்ச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமான நாள். உங்களோட ராசியில் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல கேது இருக்கிறதும், 9ஆம் இடத்துல சுக்கிரன், ராகு, சனி இருக்கிறதும், 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 11ஆம் இடத்துல குரு இருக்கிறதும், 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும் சுபகாரிய முயற்சிகளில் தடங்கள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட தேவையில்லாத வாக்குவாதம், விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்தையும் அமைதியாக பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்னைக்கு நல்ல ஒரு பலன் தரா மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகள் வரும். அனுசரித்து போகிறதும் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும் நல்லது. பெரிய மனிதர்களோட நட்பு கொஞ்சம் நம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சாதகமான நல்ல பலன்களை கிடைக்க முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறதும், முடிஞ்ச அளவுக்கு அதிக கடின உழைப்பும் கடின முயற்சியும் இன்னைக்கு தேவைப்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பதட்டம் இருக்குது. கொஞ்சம் உங்களோட வேலைகளை தொழிலை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். அவசரப்படாதீங்க, யார்கிட்டேயும் வார்த்தையை விடாதீங்க. இன்னைக்கு கொஞ்சம் உங்களோட மனக்குழப்பம் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. வார்த்தைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் அன்பாக இருங்க, பாசமாக இருங்க. இல்லைன்னா மொத்தமாக ஒதுங்கி இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். உங்களோட மனக்குழப்பம் குடும்பத்திலையும் பிரச்சனைகளை அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக கையாளுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் செலவு பார்த்தீங்கன்னா 3 மடங்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. வரவை தேடி அலைய வேண்டியதாக இருக்கும். கவனமாக பணத்தை கையாளுங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. மருத்துவ செலவுகள் இருக்கிறது இன்னமும் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் உள்ளவங்களோட மருத்துவ ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உங்களோட ஆரோக்கியத்தை கெடுக்காமல் ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் நல்ல நினச்ச காரியம் நினச்சபடி நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம், உறவினர்கள் வருகை, அதே மாதிரி வியாபாரத்தில் முன்னேற்றம், பல விஷயத்தில் இன்னைக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். ஆன்மீக பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது. தொழில் வியாபாரத்தில் எதிரிகள் கூட நல்ல ஒரு மாற்றம் அடைஞ்சு உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதிர்ஷ்டமான நாள், சாதகமான பலன்கள், முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உங்களோட மனசும் புத்தியும் இன்னைக்கு தெளிவாக தான் இருக்குது. நல்ல பலன்கள் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு சுபகாரிய முயற்சிகள் நல்ல ஒரு பலன் தரும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டான நாளாக தான் இன்னைக்கு இருக்குது. முன்னேற்றம் தரா மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை அனுபவித்து செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செய்கிறனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிறப்பான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனசு விட்டு பேசுகிற திறனும் தெளிவான மனநிலையும் துணைக்கிட நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டாட வேண்டிய நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஜாலியாக நாளை கொண்டு போங்க.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு அதிகமாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கில் இன்வால்வ் ஆகி நல்ல ஒரு லாபம் பெற மாதிரி இருக்குது. குறைஞ்ச முதலீட்டில் கொஞ்சம் லாபம் கிடைச்சாலும் போதும்னு பண்ணுங்கள். அதிக ஆசைப்பட்டு மொத்தமாக இழக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிக்கும் ஆரோக்கியத்தில் இல்லாத நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலில் நாளில் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில விஷயங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களோட தைரியமும் உறுதியும் உங்களோட நாளை ஈஸியாக கொண்டு போட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மட்டும் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் யோசிக்காமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களோட ராசியிலேயே கேதுவும் 7ஆம் இடத்துல 3 கிரகம் இருக்குது. புதன், சுக்கிரன், ராகு, சனி. 8ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்குது. 9ஆம் இடத்துல குரு இருக்கிறதும், 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும், 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் உங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றம் தராம தான் இருக்குது. வியாபாரத்தில் மதிப்பும் மரியாதையும் ஏற்பட அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கூட்டாளிகளோட ஆதரவு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு கேஷுவலாக யதார்த்தமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. வெளியிடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் அமையும். அது மூலிமா மனசுக்கு நல்ல ஒரு ஆறுதலும் உங்களுக்குள்ள நல்ல ஆற்றலும் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு திறமையும் திறனும் நல்லாவே இருக்குது. செயல்திறனை வச்சு திறமையாக உங்களோட வேலைகளை செஞ்சு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை வளர்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கூட உணர்ச்சி வசப்படாமல் நாளை கேஷுவலாக சகஜமாக கொண்டு போனீங்கன்னா 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யமும் அதிகமாகும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டியது இருக்குது. பணத்தை கவனமாக கொஞ்சம் கையாண்டிங்கன்னா நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத வெளியில் சாப்பிடும் போதை பார்த்து சாப்பிடுங்க. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க நல்லது. தொண்டையில் பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களோட 6ஆம் இடத்துல சனி, ராகு, சுக்கிரன் இருக்காங்க. 7ஆம் இடத்துல சூரியன், புதன் இருக்கிறதும், 8ஆம் இடத்துல கேதுவும், 9ஆம் இடத்துல சந்திரனும், 10ஆம் இடத்துல செவ்வாயும், 12ஆம் இடத்துல கேதுவும் உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் சின்ன சின்ன சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழிலில் சின்ன மாற்றம் செஞ்சிங்கன்னா பொருளாதார சிக்கலை தீர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும், சமாளிக்க முடியும். கொஞ்சம் கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. கையில் இருக்கிற பணத்தை தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க. உங்ககிட்ட இன்னைக்கு வளர்ச்சி கம்மியாக தான் இருக்குது. சவால்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொறுப்புகளை நிறைவேற்றுறது இன்னைக்கு கடினமாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல சுமூகமான உறவை வச்சுக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாண்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் கொஞ்சம் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு கவன சிதறல் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அக்கறையாக இல்லைன்னா பாசமாக நடந்துக்கிறது நல்லது. பேச்சில் கவனமாக இருக்குங்க. அதே மாதிரி தவறான புரிதல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம். உணர்ச்சிகளை காட்டாமல் அன்பாக கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பயணம் இருக்குது. பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. அதே மாதிரி குடும்ப பொறுப்புகள் காரணமாக செலவுகளும் அதிகமாக தான் இருக்குது. செலவுகளையும் கண்காணிக்க வேண்டியது அவசியம். விரயமோ இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டத்தினாலையும் பொறுப்புகள்னாலையும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்ளுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு தேவையில்லாத மனக்கவலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காலையிலேருந்தே தேவையில்லாத குழப்பங்களும் எந்த ஒரு விஷயமும் சாதகமில்லாத மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. 5ஆம் இடத்துல சுக்கிரன், ராகு, சனி இருக்கிறதும், 6ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 7ஆம் இடத்துல குருவும், 8ஆம் இடத்துல சந்திரனும், 9ஆம் இடத்துல செவ்வாயும், 11ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறது அலைச்சலை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. தேவையில்லாதவங்க கூட தெரியாதவங்க கூட பேசும்போதை கொஞ்சம் பார்த்து பேசுங்க. இல்லைன்னா பேசுறதை தவிர்க்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்ககிட்ட இன்னைக்கு நம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. சில வாய்ப்புகள் உங்களை வந்து தவறி போக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசு தெளிவாக இல்லாதனால முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட செயல்திறனில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. திறமைகளை பயன்படுத்தி திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். பதட்டப்படாமல் உங்களோட வேலைகளை பிளான் பண்ணி செய்யுங்க. தவறுகள் இல்லாமையும் கவனக்குறைவு இல்லாமையும் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் துணை கூட வெளியே போங்க. மனசு விட்டு பேசுங்க. உங்களோட பிரச்சனைகளை தெளிவாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னீங்கன்னா சாதகமாக இருக்கும். இல்லைன்னா புரிதல் தப்பாக போகிறதுக்கும் பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பணம் வரவு இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சேமிப்பு கரைய வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறைபாடு இருக்குது. உங்களோட பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். நிம்மதியாக ஒரு தூக்கம் தூங்குறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமிக்க நாளாக இருக்குது. வரவு மிக்க நாளாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பசங்க வழியில் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு தெளிவான சிந்தனைகளோட நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட உதவியால் இருந்த சிக்கல்கள் தீரும். உதாரணமாக சொல்லணும்னா உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா ராசியில் இருந்து 4ஆம் இடத்துல சுக்கிரன், ராகு, சனி, 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 6ஆம் இடத்துல குருவும், 7ஆம் இடத்துல சந்திரனும், 8ஆம் இடத்துல செவ்வாயும், 10ஆம் இடத்துல கேதுவும். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு சிக்கல் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு இருக்கு. உங்களோட முயற்சிகள் இன்னைக்கு வெற்றி அடையறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நம்பிக்கையோட இருப்பீங்க. எல்லா விஷயத்தையும் உறுதியோட செய்கிற நாளாக தான் இருக்கும். கடினமான வேலைக்குமே ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் இன்னைக்கு பாராட்டத்தக்க வகையில் இருக்கிற மாதிரி இருக்கு. பணிகளுக்கான பாராட்ட தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் கொஞ்சம் உதவியாகவே இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சுமூகமான நாளாக சந்தோஷமாக உங்களோட வேலைகளை செஞ்சு நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகலாம். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களோட ஆழ் மனசு உணர்வுகளை தோண கூட பகிர்ந்துக்கிட்டு நல்ல ஒரு சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசி பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. சேமிப்பும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கியமான முதலீடை இன்னைக்கு செய்கிறது நல்லது. குறிப்பாக சொல்லணும்னா எதிர்காலத்துக்கு உண்டான சிறிய முதலீடு செய்கிறது நல்ல பலனாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு 3ஆம் இடத்துல சனி, ராகு, சுக்கிரன் இருக்கிறதும், 4ஆம் இடத்துல சூரியன், புதன் இருக்கிறது, 5ஆம் இடத்துல குரு இருக்கிறதும், 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும், 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும், 9ஆம் இடத்துல கேது இருக்கிறதும். இப்போ ஜூலை 26 வரைக்கும் கிரகநிலைகள் எல்லாமே கிரகங்கள் எல்லாமே ராகு கேதுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி தர விஷயங்கள் குடும்பத்தில் நடக்க வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களால அனுகூலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழிலில் உங்களோட முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கொடுத்த கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்பாராத பண வரவு இருக்குது. உங்களோட முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான பலன் இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் நாளை உங்களுக்கு லேசாகவே கேஷுவலாகவே எல்லா விதமான சாதகமான பலனும் கிடைக்கும். உங்ககிட்ட இன்னைக்கு தெளிவான சிந்தனைகள் உண்டு.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைலாம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட வேலைகளை மும்முரமாக சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சுட்டு குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை நாள் முழுக்க மகிழ்ச்சியாக கொண்டு போகிற மாதிரி மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனக்கூட மனசில் அமைதியாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புரிதல் நல்லா இருக்கும், அந்யுன்யம் நல்லா இருக்குது, இனிமையான தருணங்கள் உண்டு. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது, சேமிப்பும் நல்லா இருக்குது, எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடும் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. பசங்களுக்கூட குடும்பத்தோட இன்னைக்கு மகிழ்ச்சியான செலவுகள் இருக்குது. அது சந்தோஷத்தை தரனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிறதுன்னா பொறுப்புகளும் பதட்டங்களும் நிம்மதி இல்லாத மனநிலையும் கொண்ட நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத சலசலப்பு, யாரோ வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்புற மாதிரி இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் எல்லாத்தையும் அமைதியாக பொறுமையாக சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இன்றைக்கி உங்களோட அனுபவம் பார்த்தீங்கன்னா சில நல்ல பாடத்தை கற்று தர மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்தையும் கவனமாக கூர்ந்து செய்யுங்க. தப்பே செஞ்சாலும் பரவாயில்ல, அதை பாடமாக எடுத்துக்கிறது நல்லது. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு வேலையை செய்யுங்க. இல்லைன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் உங்களோட வேலைகளில் பிரச்சனை இல்லாமல் போகும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு வேலையிலப்போ தொழிலில் பிரச்சனையோ நஷ்டமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட தேவையில்லாத முரண்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு நட்பாகவும் அன்பாகவும் பேசி பழகுங்க. குடும்பத்தோட பழைய பிரச்சனைகள்லாம் கிளறாமல் இருக்கிறது நல்லது. வாக்குவாதம் விவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாக கையாளுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் குடும்ப செலவு இல்லைன்னா வீட்டை சீரமைக்கிற செலவுன்றது ஏகப்பட்ட அதிகமான செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக செலவுகளை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. சீதோஷ நிலை காரணமாக சளி மற்றும் இருமல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான பானங்களையோ உணவுகளையோ தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு கலவையான ஒரு நாளாக இருந்தாலும் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட ராசியிலேயே பார்த்தீங்கன்னா சுக்கிரன், ராகு, சனி இருக்கிறதும், 2ஆம் இடத்துல சூரியன், புதனும் இருக்கிறதும், ஏதாவது 3ஆம் இடத்துல குருவும், 4ஆம் இடத்துல சந்திரனும், 5ஆம் இடத்துல செவ்வாயும், 7ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறது. அதிர்ஷ்டமும் இருக்குது, பயமும் இருக்குது. கலவையான நாளாக இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். சின்னதாக போட்டு நிறைய வருதுன்னு அதிகமாக போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் இருக்குது. அதன் மூலிமா விரயமாக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் வியாபாரத்துலேயும் சரி, பயணங்களால் அனுகூலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு கொஞ்சம் கடன் வாங்குற நாளாக இருக்கும். இன்னைக்கு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் முன்னேற்றம் இருந்தாலும் பொறுமையாக சில விஷயங்களை சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் ரொம்பவே கவனம். சிலருக்கு உங்களோட கவனக்குறைவால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சீங்கன்னா பிரச்சனை இருக்காது. சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாக இல்லை, கவனம். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள்னால தொணக்கூட எரிச்சலையும் கோபத்தையும் காட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. இல்லை ஒதுங்கி வைக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். முடிஞ்சால் மனசை தெளிவாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வார்த்தைகளில் கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு இருக்குது. இருந்தாலும் செலவுகளோ பண இழப்போ விரயங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். வீண் விரயம் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டம் காரணமாக, குழப்பம் காரணமாக ஆரோக்கியத்தில் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி all type of video select பண்ணிக்கோங்க. வர மே மாத பலன்கள் நாளைக்கு வரும், சாரி இன்னைக்கு வரும். அதை தொடர்ச்சியாக பாருங்கள். எல்லா ராசிக்கும் வேணும்னா உங்கள் ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ராசி மட்டும்தான் வருதோ கமெண்ட்டில் அதுக்கு மட்டும்தான் பலன் போட முடியும். அது அது போதும் எங்களுக்கு. ஏன்னா ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு உண்டான பலன் சொன்னால் போதும்னு இருக்கிற மாதிரி இருக்குது. எங்களோட நேரத்தையும் வீணாக்க விரும்பலை. தேவையில்லாத எல்லா ரெக்கார்டிங் பண்ணுறது, எழுதுறது, படிக்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அவசியமாக இல்லை. அதனால் எந்த ராசி கமெண்ட்டில் வருதோ அந்த ராசிக்கு மட்டுமே பலன் சொல்ல முடியும். எல்லாருமே உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுது. அதையும் நீங்களும் முன்னேற்றத்துக்கு உண்டான பலன்களை பெறத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.